அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்துகள் விற்பனைக்கு பார்க்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வயது இருக்கக்கூடியதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் வயது இருக்கக்கூடியதுங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அந்த ஒரு பத்து மாதம் அந்த வயது இருக்கக்கூடியதுங்க. இப்போ மூணு வந்து மூணு விதமான இதில் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவாயின்ட்டு மூணு ரேட்டில் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்டில் பத்து கிலோமீட்டரில் நம்ம பண்ணை இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுத்து தான் இருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.